அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குரிய மிதுன ராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க போகிறது. மகத்துவம் நிறைந்தது மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாசியும் பங்குனியும் இணைந்த மாதம் தாங்க மார்ச் மாதம். இந்த மாதத்துல சூரியன் கும்ப ராசியிலையும் மீன ராசிலையுமே பயணம் செய்கிறாரு. நவ கிரகங்களுடைய பயணத்தால மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகிறது? நினைத்த காரியம் நிறைவேறுமா? வேலை மாற்றம் எதுவும் ஏற்படுமா? மிதுன ராசி அன்பர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும்? மாணவர்களுக்கு எப்படி அமையப்பெற போகிறது? இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? இப்படி மொத்தத்தில் இந்த மார்ச் மாதமானது மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது, பாதகமற்ற நிலைகளை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்ச் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு ஏழாம் தேதி மாறுகிறாரு. பதினான்காம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் பதினைந்துல செவ்வாய் பகவான் கும்பத்துல சனி பகவானுடன் சேரப்போகிறாரு. மார்ச் இருபத்தி ஆறுல மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும் மாறப்போகிறாங்க. இதன் காரணமா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதமானது பார்த்தீங்கன்னா முன்கோபப்படுறதை முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை பற்றி அவதூறாக பின்னால பேசுபவர்களை மன்னித்து விட்டு விடுங்க. அவர்களோடு போட்டி போட்டு சண்டை போட வேண்டாம். இது உங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதே மாதிரி தொழிலில் எதிரிகளை வீழ்த்த நேருக்கு நேர் மோதக்கூடாது. புத்திசாலித்தனமாக யோசித்து சூட்சம வித்தைகளை கையாள வேண்டியது அவசியமாகிறது. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லலாம். அதே மாதிரி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்ட அமைப்பாகவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்கப்பெறும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டுக்கள் குவியலாம். அதே மாதிரி பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு.
இதனால பொறாமைப்படக்கூடிய சக ஊழியர்கள்ல சில பேர் எதிரிகளாகவும் மாறுவாங்க. அதனால மிதுனராசி அன்பர்களே கூடுதல் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. நண்பர்களாகவே இருந்தாலும் அவர்களை ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது இந்த மார்ச் மாதம் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், யோகம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவற்றின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். இதன் விளைவாக பார்க்கும் பொழுது உங்க கூட இருக்கிறவங்க, சக பணியாளர்கள், உற்றார் உறவினர்கள் பொறாமைப்பட்டு உங்களுக்கு எதிரிகளாக மாற அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சலுகைகளையும் அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பற்றி யாரிடமும் விவாதிக்க வேண்டாம், தெரிவிக்கவும் வேண்டாம். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாவீங்க. உங்களுக்கு எதிரிகள் தானாக உருவாகவும் செய்வாங்க. அதனால யார்கிட்டையுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்தவித நன்மையை பற்றியும் தெரிவிக்க வேண்டாம், ஆலோசிக்கவும் வேண்டாம். அதுதான் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மேலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகளின் போக்கில் ரொம்பவும் கவனமாக இருக்க பாருங்க. மனைவியின் அன்பை பெறுவதற்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தின் பிற்பகுதியானது மன உளைச்சலை தரக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது. எவ்வளவு வேலை செஞ்சாலும் நல்ல பெயர் அப்படிங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் ரொம்பவும் கஷ்டப்பட்டு எந்த வேலையுமே மாதத்தின் பிற்பகுதியில் செய்ய வேண்டாம். உங்களால் முடிஞ்ச வேலையை செய்து கொண்டு இந்த மாதத்தை கடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே பிரச்சனை இல்லாமல் நகர்த்தி செல்லவும் உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி எல்லா வேலையையும் செய்துவிட்டு நல்ல பெயர் கிடைக்கல அப்படின்னு அடுத்தவர்களிடம் சண்டை போடுறதுலையும் எந்த ஒரு பிரயோஜனமும் இந்த மாதத்தில் கிடையாதுங்க. நம்மை நாமே சந்தோஷமாக வைத்துக்கொள்ள சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி பெரிய அளவில் சிந்தனை இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. நீங்கள் நினைச்சதில் சில காரியங்கள் நடக்காமல் போகிறதுனால கவலையில் மூழ்கி இருப்பீங்க. இருப்பினும் கவலை கொள்ள வேண்டாம். முயற்சிகளை கைவிடவும் கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருந்தா நீங்க நினைத்ததை கண்டிப்பா அடைய முடியும். மேலதிகாரிகளிடம் பணிவோடு பேசுங்க. எதிர்த்து குதர்க்கமா பேசுறதை தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். தொழில முதலீட்டுல கவனம் செலுத்த பாருங்க. அனாவசியமா மூன்றாவது நபரை முழுசா நம்பி பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை வைத்துக் கொள்ள வேண்டாம். அது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி வேலையிலையுமே சரி கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அலட்சியமாக இருந்தா வேலையில தவறுகள் நடக்க வாய்ப்பிருக்கு. இதனால மேலதிகாரிகளிடம் திட்டு வாங்கவும் வாய்ப்பிருக்கு. உங்களுடைய பொறுப்பை அடுத்தவர்களிடம் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். ரொம்பவும் நண்பர்கள் போல தான் இருப்பாங்க. ஆனா பின்னாடி உங்களுக்கே குழி தோண்டி வைப்பாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க.
நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மார்ச் மாதத்தினுடைய முதல் பகுதியானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், அப்படி இல்லைன்னா நீங்கள் நினைச்சதை நடத்தி காட்டுறதாகட்டும், எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப சாதகமான காலமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தின் முதல் பகுதி அமையப்பெறுகிறது. ஆனால் மார்ச் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியானது உங்களுக்கு சவால்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதனால கூடுமான வரைக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதியை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கடந்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. எல்லா விஷயத்திலையுமே நிதான போக்க கடைபிடிங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. பணியிடத்துல அலட்சியம் கூடவே கூடாது. அதே மாதிரி சோம்பேறித்தனமும் இருக்கக்கூடாது. பணியிடத்துல கவனக்குறைவின் காரணமாக சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம். இதன் காரணமாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகளிடத்துல உங்களுக்கு பிரச்சனைகளும் எழலாம். இருப்பினும் மாதத்தினுடைய முற்பகுதியானது உங்களை நீங்க சாதனையாளர்களாக மாற்றிக்கொள்ள ஏதாவது முயற்சிகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால மார்ச் மாதத்தினுடைய முதல் பகுதியை நீங்க அனைத்து நல்ல விஷயத்துக்குமே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது நிச்சயம் உங்களுக்கு நல்லதையே நடத்தி காட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாணவர்கள் மேல் படிப்புக்காக முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் மாதத்தின் முதல் பகுதியில் செய்யலாம். நல்ல முன்னேற்றம் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குவது, புதிய வேலைக்கு அப்ளிகேஷன் போடுவது, இப்படி அனைத்து வித நல்ல விஷயங்களையும் மாத முற்பகுதியில் செய்யுங்க. அது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும். அதே மாதிரி நல்ல செய்தியும் உங்களுக்கு வந்து சேரலாம். நீண்ட நாட்களாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செய்து வைத்திருந்த காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது எந்த ரூபத்தில் வேண்டும் அப்படின்னா கூட உங்களை வந்தடையலாம். ஆக மொத்தத்தில் நீங்கள் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு, உங்களுடைய மனம் சந்தோஷத்தில் மிதக்க போகிற அளவுக்கு மார்ச் மாதத்தினுடைய முதல் பகுதி உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களையும் தரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது அமைதியான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளவுதான் புகழ்ச்சி கிடைத்தாலும், எவ்வளவுதான் முன்னேற்றம் கிடைத்தாலும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் உங்களுடைய வேலையை நீங்க செய்வீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தான தர்ம காரியங்கள்ல ஈடுபட வாய்ப்பும் இருக்கு. பெற்றவர்கள் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. நீண்ட தூர பயணத்தின் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க.
அது மட்டும் இல்லாமல் கூடுதல் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். ஆனால் நல்ல பெயர் மட்டும் கிடைக்காதுங்க. இதனாலேயே உங்களுடைய மனது பார்த்தீங்கன்னா வெறுத்து போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதற்கு தான் இவ்வளவு உழைக்கிறோமோ அப்படின்னு கூட ஒரு சிலருக்கு தோன்றலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான அங்கீகாரம் கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கப்பெறும். முயற்சிகளை மட்டும் கைவிட வேண்டாம். அதே சமயம் இந்த மார்ச் மாதமானது மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் ஆசை கனவு நிறைவேறுவதற்கு வாய்ப்பு தரப்போகிறது. உங்கள் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. சுப செலவு ஒரு புறம் உண்டாகும். அதே மாதிரி வீண்வரைய செலவுகள் மற்றொரு புறம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. கூடிய விரைவில் புதிய தொழிலை தொடங்குவதற்கு தேவையான பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ளலாம். அதே சமயம் கொஞ்சம் நீங்க அனைத்து விஷயத்திலையுமே உஷாரா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய முன்கோபத்தால சில வாய்ப்புகளை நீங்க இழக்க நேரிடலாம். சில சொந்த பந்தங்களையும் இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. வார்த்தைகள்ல கவனம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. எல்லோருக்குமே சுயமரியாதை இருக்கு அப்படிங்கிறத மனதில் ஆழ பதிய வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வாயின் மூலம்தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தின் முற்பகுதியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், முன்னேற்றம், வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை கொஞ்சம் தலைகணம் பிடிக்க வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி கூடுதல் பிரச்சனையை நீங்க சந்திக்க நேரிடலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் தலைகணம் இல்லாமல் நடந்து கொள்ள பாருங்க. எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரிடமும் கோபத்தை வெளிக்காட்ட வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு உடல் அசதி இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. கொஞ்சம் ஓய்வு தேவை அப்படின்னு மனசு சொல்லும். ஆனால் சில வேலைகளை தவிர்க்க முடியாது. அதனால கொஞ்சம் சிரமப்பட்டு சில பேர் வேலை செய்வீங்க. அதே மாதிரி ரொம்பவும் உடல் அசதி இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உடல் அசதி, உடல் சோர்வு, மன அழுத்தம் இருக்கு அப்படின்னா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தினமும் பார்த்தீங்கன்னா தியானம், உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உங்களுடைய மனதையும் உடலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. மூன்றாவது நபரின் பேச்சை முழுமையாக நம்ப வேண்டாம். அப்படி நம்பக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டியும் வரலாம்.
அதே மாதிரி இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அம்பிகையை வழிபட்டு வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், குடும்பம் சுபிக்ஷமாகும். கால பைரவரை வழிபட உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகள் தொல்லை அனைத்துமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயரை வழிபட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.